பழனி மலை முருகன் பாடல். பாடல் மூன்று. நீலமயில் மீதில் நிற்பான் ஆவினன் கூடியில் தோன்றும். நீலமயில் மீதில் நிற்பான் ஆவினன் கூடியில் தோன்றும். நிமல நாம் குழந்தை மூரு கேசன் அவன் நித்திலம்போல் முறுவல் வள்ளிநேசன். இந்த நீ நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நீ நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நித்திய ஜோதி வடிவமா பிரகாசன் ஊடன் நெஞ்சில் நீங்காதென்றும் அங்கு வாசன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீதில் நிற்பான். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீதில் நிற்பான். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர்தமை வென்ற வடிவேலன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.